Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் செட்டி மண்டபம் ரவுண்டானாங்க. இந்த ரவுண்டானாலேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற 2 BHK house. இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃப்யூச்சரில் போகிற வீடியோ எல்லாம் ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டு மயிலாடுதுறை ரோட்டில் செட்டிமண்டபம் ரவுண்டானா மிக அருகிலே இருக்குதுங்க. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்டேஜுங்க அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வீலர் பார்க்கிங், கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. EB unit, 2 wheeler parking, car parking வசதியும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் இல்லை பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. இது சேஃப்டி கிரில் கேட்டோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 40 அடி அகலமும் 30 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதுதாங்க லிவிங் ஹாலுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா 2 BHK ஹவுஸுங்க. டபுள் பெட்ரூம்ங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸுங்க. இந்த ஹவுஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா செட்டிமண்டபம் ரவுண்டானா, பெட்ரோல் பங்க்கு, தாஜ்மஹால் மண்டபம் எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இப்போ புதுசாக கும்பகோணத்தில் இப்போ கட்டிகிட்டு இருக்க பெரிய மால் பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 67 லட்சங்க. நெகோசியபிள் தாங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா கார்னர் மனைங்க. வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்த மனைங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா multi colour painting, cupboard, loft வசதி எல்லா வசதியுமே இருக்குங்க. வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. திங்ஸ் வச்சுருக்கான லாப்ட் வசதி, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க.
அட்டாச் பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, western toilet with attach bath, wash basin எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்கள் மல்டி கலர் பெயிண்டிங்கு, வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா ஏர் வெளில போகிற விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸுங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. ரூம் ஃப்ரண்ட்டுக்கு சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோர் மெயின் டோர் கொடுத்துருக்காங்கங்க. இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது காமன் டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. ஹீட்டர் வசதியும் இருக்குதுங்க. அட்டாச் பாத்து எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி தாங்க. டெரஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. வெதர் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஷெட் ஒர்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஷெட் ஒர்க் போட்டிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.